வணக்கம். 2025இல் 10வது மாதம் 8ஆம் தேதி புயல் மழை எதிர்பார்க்காத அளவுக்கு சென்னையிலிருந்து ஒரு 700 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு புயல் உருவாகிறது. அதற்கு அடுத்து 10வது மாதம் 15ஆம் தேதி நாகப்பட்டினத்தில் உருவாகிறது. 1200 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஒரு புயல், கடுமையான புயல் உருவாகிறது. பாருங்கள், 10வது மாதம் 20ஆம் தேதியும் எதிர்பார்க்காத அளவுக்கு மழை இருக்கிறது. அதுக்கடுத்து 27ஆம் தேதி புயல் உருவாகிறது. 27ஆம் தேதி ஒரு புயல் உருவாகிறது. இப்படி ஒவ்வொரு தகவலும் எங்களிடம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்னா எங்கள் அம்மையப்பர் யூடியூப் சேனலை தெரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் அதுபோல் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் எங்களுடைய Ammaiyappar TV சேனலை எல்லாருக்கும் பாஸ் பண்ணி விடுங்கள். எத்தனை மக்கள்கள் குழந்தை பெற்றவர்கள் எங்களுக்கு போன்கள் அடிக்கிறார்கள், எத்தனை பேர் குழந்தை பெற்றவர்கள் எங்களுக்கு பேட்டி கொடுக்கிறார்கள். ஆகையால் இது வரைக்கும் எங்களிடம் மருந்து வாங்கி 3 தடவை 4 தடவை ஐவி பண்ணியும் குழந்தை தங்காத இருந்து எங்களிடம் வாங்கி குழந்தை தங்கி குழந்தை பெற்றவர்கள் எல்லோருக்கும் நாங்கள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். ஏன் அப்படின்னா, எங்களுக்கு முன் வந்து நீங்கள் மருந்து கொடுத்து குழந்தை பிறந்தது குழந்தை பிறந்ததுன்னு எவ்வளவோ மக்கள்கள் சொல்லுகிறார்கள். அது அந்த புண்ணியம் எங்களுக்கல்ல, இந்த சொன்ன உங்களுக்கு தான். ஏன் அப்படின்னா, நீங்கள் சொல்கிறத வச்சு நிறையா பேர் வருவாங்க. அவங்களுக்கு அந்த நோய் குணமாச்சு அப்படின்னா அந்த நோய் விடுபடுவதற்கு காரணமாக இருந்தது நீங்கள் தான். அப்போ அதுக்கு யார் காரணம் அப்படின்னா நீங்கள் தான். அப்போ அந்த புண்ணியம் உங்களுக்கு தான் கிடைக்கும். நாங்கள் வந்து சும்மா ஒரு ஊண்டுகோல். இப்போ ஒரு விநாயகருக்கு ஒருத்தர் பூஜை பண்ணுவார், அவர் இறந்த பிறகு இன்னொருத்தர் வந்துடுவார் அந்த பூஜைக்கு. அதே போல் நாங்கள் இருக்கிற வரைக்கும் கடவுள் எங்களுக்கு கொடுத்த வேலையை நாங்கள் செய்கிறோம். எங்களுக்கு டைம் வந்துட்டால் நாங்கள் ஓய்வு எடுக்க கிளம்பி விடுவோம். அதுக்கடுத்து அந்த இடத்த நிரப்புறதுக்கு இனி ஒருவர் வருவார். ஆனால் மக்கள்கள் வரக்கூடிய ஒவ்வொரு காலகட்டங்களுக்கும் பின்னாடி வர சங்கதிகளுக்கும் இதுபோல் ஒவ்வொருவரும் நல்லதை நினைக்க வேண்டும், நல்லதை சொல்ல வேண்டும். இதுபோல் அனைவரும் யாரெல்லாம் எங்களுக்கு முன் வந்து முன்னாடி எங்களுக்கு ஐயா நீங்கள் மருந்து கொடுத்து எங்கள் குழந்தை பிறந்திருக்கு சந்தோஷம் என்று சொன்னார்களோ அவர்களுக்கு அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.